Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ பிஹெச்கே பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபேஸிங் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு சென்ட்டுக்கும் குறைவான உள்ள இடத்துல டூ பிஹெச்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில். பொதுவாக வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்துப்படி பிளான் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ இருந்தாலும் வந்து நம்ம கரெக்டாக போர்ட்டிகோ எல்லாமே வந்து வச்சு நம்ம டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ், அதனால் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்ட் டைமென்ஷன் இந்த சைடு வந்து முப்பது அடி இருக்குது, இந்த சைடு வந்து இருபத்தஞ்சு அடி இருக்குது. ஸோ வெறும் வந்து இருபத்தஞ்சுக்கு முப்பது அடி அப்படிங்கிற எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நம்ம இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த இடத்துல வந்து மெயின் கேட் வச்சுருக்கோம். இங்கே வந்து ஒரு ஃபோர்ட்டிகோ இருக்குது. ஃபோர்ட்டிகோட டைமென்ஷன் பதினோரு அடி ஆறு இன்ச்சுக்கு ஏழு அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ஃபோர்ட்டிகோ கொடுத்துருக்கோம். அதுலேருந்து இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஏரியா கம்மியாக அப்படிங்கிறனால ஹால் வந்து பெரிய ஹால்லாம் வந்து கொடுக்க முடியாது. ஸோ ஒரு நார்மல் ஹால் வந்து கொடுத்துருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் பத்து அடிக்கு எட்டு இன்ச்சுக்கு பதினோரு அடி பத்து இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த இடத்துல வந்து ஒரு ஃபோயர் வந்து விட்டுருக்கோம், லாபி மாதிரி விட்டுருக்கோம். இந்த லாபியிலேருந்து கிச்சனையும் அக்சஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி பெட்ரூமையும் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்போவுமே மாஸ்டர் பெட்ரூம் சவுத் வெஸ்ட்டில் தான் வந்து பண்ணுவோம். ஸோ இது வந்து சவுத்து, இது வெஸ்ட்டு. ஸோ சவுத் வெஸ்ட்டில் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பதினோரு அடி ஆறு இன்ச்சுக்கு பத்து அடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இதுலேருந்து வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ண முடியாது, அதனால் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து ஏழு அடிக்கு மூணு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துலயே வந்து ஒரு டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இந்த மாதிரி ஏறுற மாதிரி வந்து டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால உள்ளேயே வந்து நம்ம இந்த ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து ஒரு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து சைஸ் வந்து ஏழு அடி எட்டு இன்ச்சுக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து வாஷிங்க்கு வந்து தனியாக இடம் வேணும் அப்படின்னு வந்து கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ அதனால் வாஷிங் தனியாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மூணு அடி ஆறு இன்ச்சுக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம வாஷிங் கொடுத்துருக்கோம். ஸோ வாஷிங் வந்து நம்ம கொடுக்காம கூட இருந்திருக்கலாம், பட் கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் கண்டிப்பாக வந்து சைடில் வாஷிங் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இன்னொரு பெட்ரூம் இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு செகண்டரி பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பத்து அடிக்கு பதினோரு அடி பத்து இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து விண்டோஸ். ஸோ விண்டோஸ் வந்து நம்ம இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு இங்கே ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து காமன் டாய்லெட்டுக்கு வந்து ஒரு வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வாஷிங்க்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த சைடு ஈஸ்ட் சைடில் விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கும் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது நார்த் சைட்லேயும் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு டைரெக்டாக இந்த இடத்துல வந்து நார்த் சைடில் ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது ஒரு ஒன்றரை சென்டில் நம்ம two B H K west facing duplex house. இதே இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.